தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஹிந்து ஓட்டு வங்கியை உருவாக்குவதற்காக இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவராகிய என்னுடைய மணிவிழாவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மணிவிழாவினுடைய லோகோ முத்திரை இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் சட்டமன்றத்திலே கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்கிற தீர்மானத்தை முன்மொழிந்து நிறைவேற்றுவதற்கு அதற்கான நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்? இந்திரா காந்தி அம்மா அவர்கள் ஏற்கனவே தமிழக முதல்வர், அன்றைய தமிழக முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அவருடைய ஒப்புதலின் பேரில் தான் கச்சத்தீவு தமிழகத்தினுடைய சட்டமன்ற ஒப்புதல் கிடையாது, இந்திய நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதல் கிடையாது. ஆனால் இலங்கையோடு நல்லுறவை பேண வேண்டும் என்பதற்காக ஏதோ இவர்கள் குடும்ப சொத்து போல நம்முடைய நாட்டினுடைய ஒரு பகுதி கச்சத்தீவு, ராமநாதபுரம் மாவட்ட ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ராமநாதபுரம் ராமநாத சுவாமி அந்த ஆலயத்திற்கு சொந்தமான தீவு அந்த தீவு. அந்த தீவு இந்தியாவோடு இருந்தவரை நம்முடைய எல்லைகள் விரிவடைந்திருந்தது. நம்முடைய மீனவர்கள் அங்கே சென்று வருவதற்கு தடையில்லாமல் இருந்தது. ஆனால் அரசியல் நிர்பந்தம் காரணமாக அன்றைக்கு இந்திரா காந்தியினுடைய, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய நெருக்கடிக்கு பணிந்து அப்பொழுது முதல்வராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்களும் கச்சத்தீவு அது எச்சத்தீவு அது சொச்சத்தீவுன்னு என்னென்னமோ எல்லாம் பேசினார். ஆனால் பேருக்கு மட்டும் நாங்கள் அதை எதிர்க்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதை மீட்பதற்கான நடவடிக்கைகளை திமுக ஆறு முறை முதலமைச்சராக கருணாநிதி இருந்திருக்கார், ஒரு நடவடிக்கை எடுக்கல. டெல்லியில திமுக மந்திரி சபையில எல்லாம் இருந்தது. வாஜ்பாய் மந்திரி சபையில் இருந்தாங்க, மன்மோகன் சிங் மந்திரி சபையில் இருந்தாங்க, தேவகவுடா மந்திரி சபையில் இருந்தாங்க, இன்னும் பலருடைய மந்திரி சபையில் இருந்தாங்க. அப்பெல்லாம் நடவடிக்கை எடுக்கல. நம்முடைய பாரத பிரதமராக நரேந்திர மோடி வந்த பிறகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்பவர்கள் எல்லை தாண்டி செல்லுகிற பொழுது அந்த காலகட்டத்திலே மீனவர்களை சுட்டுக் கொல்லுகின்ற, எல்லை தாண்டி வந்து மீனவ கிராமங்களை தாக்குகின்ற இலங்கையினுடைய அந்த அடாவடி நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. மோடி பதவி ஏற்றுக்கொண்ட பிறகு இன்று வரை ஒரு மீனவர் கூட சுடப்படவில்லை. அதே போல கச்சத்தீவை மீட்பதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகளை அப்ப கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுத்தவர்கள் ரெண்டு பேர் தான். ஒன்று ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஐயா மு கே தேவர் அவர்கள். அவர் வந்து நாடாளுமன்றத்தில் வெகு விரிவாக இது குறித்து பேசியிருக்கிறார். எங்களுடைய தலைவர், அன்றைய ஜனசங்கத்தினுடைய தலைவர் ஐயா ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், இவங்க தான் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்லி அவர்களும் நீதிமன்றத்திலே முயற்சிகளை எல்லாம் எடுத்தார்கள். இப்பொழுது எல்லை தாண்டி செல்லுகின்ற மீனவர்களை கைது செய்வது, அவர்களுடைய படகுகளை பறிமுதல் செய்வது என்கிற நிலை இருக்கிறது. இந்த சுடுவது கொல்வது என்கிற நிலைமை மாறி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் இன்றைக்கு இலங்கையிலே அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் நலன், அவர்களுடைய போரிலே பாதிக்கப்பட்டவர்கள், அவங்களுக்கு நம்ம இந்திய அரசாங்கத்தின் சார்பில் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே இருந்து சென்ற பிரதமரிலேயே யாழ்ப்பாணம் சென்ற பிரதமர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். மலையக தமிழர்கள் மத்தியிலே அங்கே ரயில் நிலையம், ரயில் பாதை அது அமைத்து கொடுத்தது. இப்படி பல்வேறு விதமான வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இலங்கையில் நம்முடைய நல்லுறவு நிலவி வருகிறது. ஆனாலும் இது விஷயத்திலே மத்திய அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. கவனத்திற்கு வருகின்ற பொழுதெல்லாம் மீனவர்களை அங்கே சிறையிலே இருந்து மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை அவர்களே தன்னுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடைப்பயணத்தின் பொழுது அந்த மீனவர்கள் வீட்டுக்கு சென்றார். அவர்களிடத்திலே வாக்குறுதி கொடுத்தார், நாங்கள் இத்தனை நாள்ல அவங்களை திருப்பி கொண்டு வருவோம்னு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் எடுத்த முயற்சி அந்த மீனவர்கள் மீட்கப்பட்டார்கள். இப்படி பல சம்பவங்களை சொல்ல முடியும். ஆனாலும் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு ஒரு நாடகம் போடுவது போல இந்த சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். எதுவாக இருந்தாலும் கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும். திமுக தான் தாரவாத்துச்சு. எப்பவுமே தமிழ்நாட்டினுடைய அழிவு திட்டங்கள் அனைத்துமே திமுக தான். இப்ப ஸ்டெர்லைட்டை மூடணும், நாங்க திறந்து வச்சது யாரு? மு க ஸ்டாலின். அதே மாதிரி கூடங்குளம், அங்கே இப்ப வைகோ வந்து நாடாளுமன்றத்தில் போய் பேசுறாரு, கூடங்குளம் கட்டக்கூடாது, துறைமுகம் வரக்கூடாது, பூரா இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் அரசியலிலே ஆதிக்கம் செலுத்துகிறது, அரசியலிலே பதவிகளை கைப்பற்றிக் கொள்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். பிஷப்புகளுடைய கையில தான் இன்னைக்கு தென் மாவட்டத்தினுடைய சிவில் நிர்வாகங்கள் இருக்கிறது. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. நமக்கு வர வேண்டிய பாலம், இந்த மார்த்தாண்ட பாலம் கட்டின உடனே கிறிஸ்தவ மிஷினரிகள் பெரிய போராட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி அமைய வேண்டிய துறைமுகம், குளச்சல் துறைமுகம், அதை பாருங்க, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கேரளா கொண்டு போயிட்டாங்க. கேரளால இருந்து கழிவுகளை இங்கே கொண்டு வந்து கொட்டுகிறார்கள்.
அண்ணாமலை அவர்கள் தான் அறிவித்தார், நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் திருப்ப அதை கொண்டு போய் கேரளால கொட்டுவேன்னாரு. அதுக்கப்புறம் தான் நடவடிக்கை எடுத்தாங்க. இங்கிருந்து கேரளாவிற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே கனிமங்கள், கனிம வளங்கள், மணல் இதெல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறது. கால்நடை செல்வங்கள் அன்றாடம் கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது. எல்லாம் அரசாங்கத்தினுடைய ஒப்புதலோடு தான் நடந்துகிட்டு இருக்கு. தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இந்த நிலையில மக்கள் நலனிலே அக்கறை இல்லாத அரசு இப்ப வந்து இப்ப இந்த நெல்லை, தூத்துக்குடி இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி கொலை, பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதி ரீதியான கொலைகள். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த திராவிட மாடல் அரசாங்கம். இவங்க கையாலாகாத தனம். சமூக ஆர்வலர் மணல் கொள்ளை கொடுத்து தகவல் கொடுத்தா அவர் கொலை. காவல்துறை அதிகாரியின் மீதே தாக்குதல், காவல் நிலையத்துக்குள்ள பூந்து தாக்குதல், நீதிமன்றத்துக்குள்ள பூந்து வெட்டுதல். எப்படி தைரியம் வந்தது? பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை. அனைத்து வகையிலும் தோல்வி அடைந்து விட்ட இந்த அரசாங்கம் மக்களை திசை திருப்புவதற்காக அப்பப்ப சொல்லுவாங்க, இந்திய எதிர்ப்பு, கச்சத்தீவு மீட்பு, மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கல. அந்த நாடகம், கபட நாடகம் இனி மக்கள் மத்தியிலே எடுபடாது. கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கைகளை முழுமையாக மிக அற்புதமாக நம்முடைய மத்திய அரசாங்கம் செய்து வருகிறது. கச்சத்தீவு மீட்கப்படும். இதிலேயே மிக அதிகமாக இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு உத்தரப்பிரதேச ஜனத்தொகை என்ன, அதனுடைய பரப்பளவு என்ன, அதை விட அதிகமாக முப்பதாயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க இங்க, இல்லையா? அதுல நீ ஊழல் பண்ணியிருக்கிற. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் டூ ஜி ஊழல். அந்த டூ ஜி ஊழலை மிஞ்சும் ஊழல் டாஸ்மாக் ஊழல். அதை மிஞ்சும் ஊழல் இப்ப என்ன ஊழல்? இந்த ஊழல் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஊழல்.
அப்ப என்ன அது மேல அதிகாரம் உத்தரவு.
இவங்க வந்துங்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை இவர்கள் அதிலே ஊழல் செய்கிறார்கள். அனைவருக்கும் வீடு திட்டம் மத்திய அரசு கொடுக்கிறது, ஆனா அதுல ஊழல் பண்றாங்க. கிராமங்கள் தோறும் குடிநீர் ஜலஜீவன் திட்டம், அதுல அந்த குடிநீர் பைப்புல போடுறதுல ஊழல். கிராமப்புற இணைப்பு சாலை, பிரதம மந்திரி கிராமப்புற இணைப்பு சாலை, அந்த ரோடு போடுறதுல ஊழல். மத்திய அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு திட்டம், விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் அவங்க வங்கி கணக்குல வரவு வைக்கிறாங்க விவசாயிகளுக்கு, அதுல பயனாளிகள் மத்தியில ஊழல். இப்படி அனைத்து வகையிலும் ஊழல் அரசாக இருந்து கொண்டு நீங்க இப்ப சமீபத்தில் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, விவசாயிகளுக்கு பட்ஜெட்டு, நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, கடங்கார பட்ஜெட், தமிழ்நாட்டை கடங்கார நாடா மாத்திருக்காங்க. மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்பது தவறான குற்றச்சாட்டு. மிக தெளிவான புள்ளி விவரங்களோடு நம்முடைய நிர்மலா சீதாராமன் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியிலே ஒதுக்கப்பட்ட நிதியை விட மிக அதிகமான நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த குற்றச்சாட்டை வந்து வேணும்னே திசை திருப்புறதுக்காக அந்த காலத்துல அண்ணாதுரை தான் சொல்லுவாரு, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்குக்கு விலை சொல்லுகிறார்கள்ங்கிற மாதிரி. நீ தமிழ்நாட்டுல ஊழல் அரசு, கடங்காரன், பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இவங்க நடத்துற தொழிலெல்லாம் லாபம், இவங்க நடத்துற ரெட் ஜெயண்ட் சினிமா லாபத்துல ஓடுது, புரியுதுங்களா? இவங்க போட்டிருக்கிறாங்க பாத்தீங்களா எல்லா இடத்துலயும் ரியல் எஸ்டேட்டு, ஜி ஸ்கொயரு அது லாபத்தில் ஓடுது. இவங்க நடத்துற எல்லா தொழிலும் லாபத்தில் ஓடுது. ஆனா அரசாங்க பட்ஜெட் மட்டும் நஷ்டத்தில் போகுது. இவங்க நடத்துற சாராய கம்பெனி லாபத்தில் ஓடுது இல்லையா? ஆனா இவங்க நடத்தக்கூடிய அரசாங்கம் எல்லாத்துலயுமே நஷ்டத்துல ஓடுது. ஆகவே திசை திருப்புவதற்காக மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்கின்ற தவறான குற்றச்சாட்டை சொல்லுகிறார்கள். இவர்கள் ஊழல் செய்கின்ற, மத்திய அரசு ஒதுக்குகின்ற நிதியில ஊழல் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்.
ஆறாம் தேதி பிரதமர் வராரு ராமநாதபுரம்.
கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாலம் எல்லாம் கட்டிட்டு இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் அடுத்த மாசம் திறந்துருவாங்க. இவன் இப்பவே என்னன்ட்டுருவான் தெரியுமா, அந்த பாலத்தை திறக்க சொல்லி நாங்க போராட்டம் நடத்துறோம்னு சொல்லி ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவான். இதுதான் திமுகவுடைய வாடிக்கை. அதனால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அயோத்தியிலே எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி ஜென்மஸ்தானத்திலே ஆலயம் அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்கு முன்பாக தமிழ்நாட்டில் வந்து மூணு நாள் டிராவல் பண்ணார். அதே மாதிரி இப்போ உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஹிந்துக்களுக்கு புனித யாத்திரை வரக்கூடிய தலம் ராமேஸ்வரம். அந்த ராமேஸ்வரத்தையும் ராமநாதபுரத்தையும் இணைக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் பாலம். அந்த பாம்பன் பாலம் நம்முடைய இந்திய பொறியியல் வல்லுநர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இன்ஜினியரிங், அதனுடைய ஒரு மார்வல், ஒரு அற்புதம் என்று சொல்லப்படுகிறது அந்த தூக்கு பாலம். அந்த பாலத்தை திறந்து வைப்பதற்காக வருகிறார். எப்பொழுது தமிழகம் வந்தாலும் தமிழர்களுக்கு மகிழ்ச்சியான, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையான, தமிழகத்தினுடைய மேம்பாட்டிற்கு தேவையான பல நல்ல திட்டங்களை நரேந்திர மோடி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால அதுக்கு முன்னாடி தசை திருப்பதற்காக அவங்க வந்து இப்படி ஏதாவது சொல்லுவாங்க. ஆகவே மோடியினுடைய வருகை தமிழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாரதத்திற்கும், குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த தென் மாவட்ட மக்களை திமுக சுரண்டி கொண்டிருக்கிறது. என்ன எந்த வளர்ச்சிக்கும் தடைங்க தென் மாவட்டத்தில். திமுகவும் சர்ச்சுகளும் கூட்டு, பிஷப்புகளும் கூட்டு. தொழிற்சாலை வரக்கூடாது, மின்சாரம் தயாரிக்கக்கூடாது, ரோடு போடக்கூடாது, பாலம் கட்டக்கூடாது. இதான் சர்ச்சுகளுக்கு வேலை. எப்ப பார்த்தாலும் ஜாதி பிரச்சனையை தென் மாவட்டங்களில் தூண்டி விட்டு கொண்டிருப்பதே இவங்க வேலை தான். நீங்க பாருங்க, கிறிஸ்தவ நாடார் ஒண்ணு நாடாராரு இல்லைன்னா கிறிஸ்தவனாரு. நீ கிறிஸ்தவன் ஆனதுக்கு அப்புறம் ஏன் நாடாரை ஏமாத்துற? புரியுதுங்களா? இங்க நீங்க இந்த ஜாதி கலவரங்களை தூண்டுவதே பின்னாடி இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் தான், கம்யூனிஸ்டுகள், இந்த திராவிட இயக்கங்கள், இவங்க தான் இந்த தென் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கிறாங்க. தென் மாவட்டத்தை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுல பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. தென் மாவட்டத்தில் குறிப்பாக விருதுநகர் பகுதியில் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டது. ஸ்டெர்லைட் ஆலையை மூடிட்டாங்க, வேலை வாய்ப்பு போச்சு, தொழில் போச்சு, அதனால நாங்கள் அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக நாங்கள் ஃபர்னிச்சர் பூங்கா அமைக்கிறோம்னு சொன்னாங்க. நீங்க வாங்க எல்லாரும், இப்போ நான் உங்களை கூட்டிட்டு போறேன். ஒரு தொழில் கூட வரல, ஒரு மூலதனம் கூட வரல. ஃபர்னிச்சர் பூங்கால என்ன நடந்திருக்குது?
தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரங்கள் தான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நரேந்திர மோடி அவர்கள் வருகிற பொழுது அவருக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பில் நான் ஒரு முக்கியமான வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கிறது. டாஸ்மாக் ஊழல் அம்பலப்படுத்தப்பட்டு அது இன்னைக்கு நீதிமன்றத்திலும் அது வந்துருச்சு. இங்க தென் மாவட்டத்தில் ஐயாயிரம் கோடி ரூபாய் அபராதம் மட்டும் விதிச்சிருக்கிறான். எதுக்குங்க? கனிம வள கொள்ளையில ஐயாயிரம் கோடி ரூபாய் யார் விதிச்சிருக்கா? அபராதமே ஐயாயிரம் கோடினா அப்ப முறைகேடு எத்தனாயிரம் கோடி? உயர் நீதிமன்றம், மதுரை உயர் நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரை உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிபிஐ விசாரணை வைங்கன்னு இருக்கான். அப்படி மோசமா இருக்குது இந்த தென் மாவட்டத்தில். சாராய பணத்துல இன்றைக்கு திமுக அதே மாதிரி இந்த மாதிரி கொள்ளையடிச்சு திமுக பணத்தை வச்சு பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். அதிகார பலத்தை பயன்படுத்தி, கூட்டணி பலத்தை பயன்படுத்தி சாதி மத அரசியல் செய்து இந்த தமிழ்நாட்டில் நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த மிதப்பில் இருக்காங்க. அருள் கூர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்பாக தமிழகத்தில் ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வர வேண்டும். ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்து இராணுவம் பாதுகாப்புக்கு இங்கே வந்து அப்ப தேர்தல் நடந்தா தான் அது நியாயமான தேர்தலா இருக்கும். ஏன்னா ஜனநாயகத்தை பணநாயகமா மாற்றுவதற்கான அனைத்து வேலைகளுமே இன்னைக்கு திமுக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. மாற்று கருத்து அரசாங்கத்தினுடைய குறைகளை யார் சுட்டி காட்டினாலும் உடனடியாக அவர்கள் கைது செய்து அவர்களை சிறைக்கு அனுப்புவது. இந்து மக்கள் கட்சியினுடைய தொழிற்சங்க நிர்வாகி அவர் மு க ஸ்டாலின் கொடுத்த ஒரு கார்ட்டூன், உடனே அவர் முகநூல் பதிவுக்காக அவர் அறுபது நாளா சிறையில் வைக்கிறாங்க. அவர் மகன் இறந்தாலும் காவல்துறை ஏவல் துறையா மாத்தணும் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீதித்துறையில போய் என்னங்கிறாங்க, நீங்க மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டா ஜாமீன். இப்படியான நெருக்கடிகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு நெருக்கடி, சிறை. இன்னைக்கு நீங்க இங்க தமிழ்நாடு முழுக்க முப்பதுக்கும் மேற்பட்ட நம்முடைய இந்து மக்கள் கட்சி பிஜேபி தொண்டர்கள் சிறையில் இருக்கிறாங்க. எல்லாம் முகநூல் பதிவுக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்காக. அதனால இங்கே ஒரு காட்டு தர்பார், சர்வாதிகார ஆட்சி, அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்துவது, பிரிவினைவாதம், பயங்கரவாதம், மத்திய அரசுக்கு எதிரான மோதல் போக்கு, இத்தகைய சூழ்நிலையிலே அவர்கள் இன்றைக்கு அவர்களை வைத்துக்கொண்டு ஆட்சியிலே வைத்துக்கொண்டு தேர்தலை நடத்தினால் அது நியாயமான தேர்தலாக இருக்காது. ஐயா நரேந்திர மோடி அவர்களை முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணி ஜனாதிபதி ஆட்சியின் கீழே இதை வந்து இந்த தேர்தலை நடத்தினாதான் நியாயமான தேர்தலாக இருக்கும். இந்த கோரிக்கையை நரேந்திர மோடி அவர்களுக்கு வைக்கிறோம்.
அண்ணாமலை.
ஒரு ஜனநாயக அமைப்பு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய தலைவர் நியமிக்கப்படுவார். ஒரு தலைவர் ரெண்டு முறை கண்டினியூ பண்ணலாம். அதான் பிஜேபியோட சிஸ்டம்.
அதன் அடிப்படையிலே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையை, ஒரு நல்ல வாக்கு வங்கியை ஏற்படுத்தியதிலே அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அதிலும் குறிப்பாக திமுகவினுடைய ஊழல்களை அம்பலப்படுத்துவது, தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுத்தது, இதிலெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இப்ப எல்லாத்துடைய ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, இது போகணும். அதுக்கு எல்லா கட்சிகளும் ஒன்று சேரணும். ஏடிஎம்கே, பிஜேபி, அதே மாதிரி நாம் தமிழர், இப்படி எல்லாரையும் ஒன்று சேர்த்தக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை இன்றைக்கு மத்திய பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சிக்கு அண்ணாமலையும் உறுதுணையாக இருக்கிறார். அவர் வந்து தலைவர் பதவியிலிருந்து இந்த காரணங்களுக்காக மாற்றப்படுவாரா அப்படின்னு கேட்டால் அப்படி பிஜேபியில் வழக்கம் கிடையாது. அவர் என்றும் தொண்டராக இருப்பார். பிஜேபிங்கிறது ஒரு டிசிப்ளின் பார்ட்டி. பிஜேபியினுடைய தொண்டராக இருந்து அல்லது தலைவராக இருந்து அண்ணாமலையை புறக்கணிக்கக்கூடிய எண்ணம் அகில இந்திய தலைமைக்கு என்றும் கிடையாது, எப்போதும் கிடையாது. அண்ணாமலை தமிழக பிஜேபிக்கு மட்டுமல்ல, அகில இந்திய பிஜேபிக்கே ஒரு மதிப்புமிக்க தலைவர். ஆகவே அவர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அல்லது வாய்ப்பு இல்லை என்றாலும் அவருடைய பணிகளும் பிஜேபியினுடைய பணிகளும் என்றும் தொடரும். இந்த திமுக ஆட்சி மாற்றி அமைக்கப்படும்.